Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hanzi's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈதுக்கு ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். SriLankan milk toffee ரொம்பவே ஃபேமஸான இந்த ரெசிபியை ரொம்பவே சிம்பிளாக செஞ்சுக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் ஃப்ரெஷ் மில்கை வச்சு எப்படி மில்க் டோஃபி செய்கிறேன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். தேவையானவங்க செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம மில்க் மைட் வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ ஈதுக்கு இந்த ஸ்வீட்டை செஞ்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஈஸியான ரெசிபியும் கூட. டொஃபி செய்கிறதுக்கு முன்னாடியே மில்க் டொஃபியை ஊற்ற போகிற ட்ரேயில் நல்லா பட்டர் தடவி வச்சுக்கணும். ஸோ நம்மளோட மில்க் டொஃபி ரெடி ஆனதுமே நம்ம ஈஸியாக கன்சிஸ்டன்சி மாறாமல் ட்ரேக்கு மாற்றிடலாம். ஸோ அதையும் தேவையான அளவு பட்டரை தடவிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. மில்க் டோஃபியில் கொஞ்சமாக நெட்ஸு சேர்த்தோம்னா கடிப்படுக்கும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ உங்களோட வீட்டில் என்ன நெட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. கஜு, கச்சான், இல்லைன்னா பிஸ்தா, பாதாம், எது வேணால் நம்ம விரும்பினதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் கொஞ்சமாக கஜு எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதையும் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இந்த ரெசிபியை குறைவான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே செஞ்சிடலாம். கொஞ்சம் பொறுமையாக செஞ்சோம்னா கரெக்டான டெக்ஸ்சரில் நம்ம செஞ்சு எடுத்துடலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருள் மில்க் டோஃபி செய்கிறதுக்கு நம்ம ஃப்ரெஷ் மில்க்கும் யூஸ் பண்ணலாம், மில்க் மெய்ட்டும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி மில்க் மெய்ட் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது கத்தார்லேருந்து கொண்டு வந்த மில்க் மெய்ட். ஸோ இன்றைக்கி அதை வச்சு தான் பண்ண போகிறேன். இது முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கிராம். ஸோ நம்மளோட நாட்டில் கிடைக்கிற சின்ன டின் அளவு. ஸோ அதில் நான் ரெண்டு டின் எடுத்துருக்கேன். அளவுகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், தேவையானவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு டின் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான அளவு சீனி, அதோட கொஞ்சமாக பட்டர் தேவைப்படும். ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தாலே இந்த மில்க் டோஃபியை நம்ம ட்ரை பண்ணலாம். இதே மாதிரி ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் டோஃபி, அல்வா ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரெண்டு டின்னையுமே உடச்சிட்டு நம்ம கடாய்க்கு மாற்றிட்டு அதில் உள்ள எல்லாத்தையுமே ஒரு ஸ்பெச்சுலா வச்சு வலிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த டின்னில் மில்க் மைட் எடுத்தோமோ அந்த டின்னால் அரை டின் அளவு தண்ணி சேர்க்கணும். இப்போ நான் ரெண்டு டின் மில்க் மைட் எடுத்திருக்கிறதால நான் ஃபுல்லாகவே ஒரு டின் அளவு தண்ணி சேர்க்க போகிறேன். ஸோ நீங்கள் ஒரு டின்னை வச்சு பண்ண போகிறீங்கன்னா பாதி அளவு தண்ணி எடுத்து சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதோட சீனியுமே நம்ம எடுத்திருக்கிற மில்க் மேட்ரு அளவுலேருந்து ஹாஃபுக்கு சேர்க்கணும். நானூறு கிராம் மில்க் மெய்ட் எடுத்தோம்னா நம்ம இருநூறு கிராம் சீனி எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இதுவே நம்ம ஃப்ரெஷ் மில்கில் மில்க் டோஃபி செய்யும்போது கொஞ்சம் அதிகமான சீனி தேவைப்படும். ஆனால் நம்ம மில்க் மைட்டில் செய்யும்போது குறைவான சீனி தான் தேவைப்படும். ஏன்னா ஆல்ரெடி மில்க் மைட்டில் ரொம்பவே அதிகமான இனிப்பு தன்மை இருக்கும். ஸோ மில்க் மைட் அதில் தண்ணி ரெண்டையுமே சேர்த்துட்டு மில்க் மைட்டை நல்லா கரைச்சி விட்டுருங்க. ஸோ ரொம்பவே ஈஸியாக மில்க் மைட் கரைஞ்சிரும். அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த சீனியையும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதை செய்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு ஒன் ஹவர் பிடிக்கும். ஸோ ரொம்பவே பொறுமையாக தான் செஞ்சு எடுத்துக்கணும்.
பட் செஞ்சு எடுத்துட்டோம்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஓரளவு மில்க் மெய்ட், சீனி, அதோட தண்ணி எல்லாத்தையுமே கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இந்த டைம்லேயே நீங்கள் வெனிலா எசன்ஸை சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல் தான், நம்ம விரும்பினா சேர்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. கடைசியில் இறக்குறதுக்கு முதல் நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் தூவி கூட இறக்கிக்கலாம். ஸோ ஃப்ளேவருக்காகத்தான் நான் வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது இந்த மாதிரி தண்ணியாக இருக்கும். ஸோ கொஞ்சம் டைம் போக போக அப்படியே இறுகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னாலே விளங்கும், கொஞ்சம் வத்தி இறுக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி கொதிச்சிக்கிட்டே தான் குக் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி சைட்டெல்லாம் எடுத்து எடுத்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கணும். ஸ்பெச்சுலா வச்சு செய்யும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ ஸ்பெச்சுலா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குக் பண்ணிட்டு இருக்கும்போதே பால் மாதிரி பொங்கி வரும். நம்ம கை விடாமல் ஸ்பூன் வச்சோ ஸ்பெச்சுலா வச்சோ மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அது அப்படியே கீழே பணிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி குக் பண்ணிட்டு இருக்கும்போதே நான் கொஞ்சமாக ஏலக்காயை பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்திருக்கேன். இந்த மில்க் டோஃபிக்கு ஏலக்காய் சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஒரு வேளை உங்களுக்கு ஏலக்காய் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெனிலா எசன்ஸ் மட்டுமே சேர்த்து இந்த டோஃபியை செஞ்சு எடுத்துடலாம். நான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபோர்ட்டி மினிட்ஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி இறுகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கிறேன், அஸ்ட்ரா பட்டர். ஸோ உங்களுக்கு பட்டர் இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஸோ பட்டர் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் ஹவர் ஆகிட்டு நல்லாவே திக்காகி கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி பொங்கி வருது. இன்னும் கொஞ்சம் நேரத்திலேயே நமக்கு டோஃபி ரெடி ஆகிரும். ஸோ ரொம்பவே கை விடாமல் பொறுமையாக குக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இறுகி வார டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கஜு எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மில்க் டோஃபி ரெடி ஆகிட்டு இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ நம்ம இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு அள்ளி ஊற்றும் போது பிஞ்சு பிஞ்சு உள்ற ஸ்டேஜ் தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இந்த டைமில் நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுருக்கிற ட்ரேக்கு மாற்றிக்கணும். ரொம்பவே கவனமாக நம்ம மாற்றிக்கணும். ஒருவேளை கையில் பட்டுச்சுன்னா ரொம்பவே பெரிய காயமாகிரும். ரொம்பவே கவனமாக சேஃபாக இந்த மாதிரி ட்ரேக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு சூடு ஆற முதலே நம்ம இதை சேவ் பண்ணிடணும். சேவ் பண்ணும்போது ஸ்பெச்சுலா இல்லைன்னா ஸ்பூனில் நல்லா பட்டர் தடவிட்டு சேவ் பண்ணுங்கள். அப்போ தான் ஒட்டாமல் நம்ம ஈஸியாக சேவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தான் நான் பெரிய சொதப்பலே இதில் விட்டேன். ஸோ நம்ம அப்படியே இந்த மாதிரி சேவ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே பட்டர் தடவிட்டு பீஸ் போட்டு வச்சிடணும். ஸோ ஆறுனதுமே நம்ம கலட்டி எடுத்துடலாம். பட் எனக்கு ரெசிபி சூட் பண்ணதே மறந்துட்டு இது ஆறி நல்லா ஆறுனதுமே வந்து பீசஸ் போட்டு பார்த்தேன், ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் இன்னைக்கு பீசஸே வரலை. ஸோ ஒரு துண்டு துண்டாக கட் பண்ணி உடச்சி தான் எடுத்திருந்தேன். கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ்லேயே நம்ம பீசஸ் போட்டு வச்சோம்னா ரொம்பவே ஈஸியாக பீசஸ் போட்டுட்டு நம்ம ஆறுனதுமே கலட்டி எடுத்துக்கலாம். பட் அண்ட் எனக்கு ரெசிபி சூட் பண்ணதை மறந்துட்டு இந்த மாதிரி பீசஸ் போடணுன்றதே மறந்துட்டு அசா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். அவளுக்கு கொஞ்சம் சுகம் இல்லைன்றதால. ஸோ அதனால் அப்படியே மறந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸால் தான் வந்து பார்த்தேன். ஸோ அது ரொம்பவே இறுகிட்டு செட் ஆகிட்டு ஸோ அதனால் கத்தி வச்சு இந்த மாதிரி துண்டு துண்டாக உடச்சி தான் எடுத்திருந்தேன். ஸோ வீட்டில் யூஸ் பண்ண எடுக்கிறதால பிரச்சனை இல்லை. நம்ம ஓடர்ஸுக்கு வேறு யாரும் கெஸ்ட்டுக்கு கொடுக்குறேன்டா பீசஸ் போட்டால் தான் அழகாக இருக்கும். பட் உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும் டெக்ஸ்சர் சேம் தான். நம்ம பீசஸ் போடுறதுல தான் இன்றைக்கி மிஸ்டேக் விட்டுருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முறை ஈதுக்கு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye bye.